ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைக்காய் அல்லது Raw Banana என்பது இதோடைய பெயர். நம் சமையலில் அதிகமாக பயன்படும் ஒரு சத்தான காய்கறி. இதில் நார்ச்சத்து, potassium, vitamin B6, resistant starch போன்ற முக்கிய சத்துக்கள் நிறைந்து உள்ளன. இவை ஜீரணத்தை மேம்படுத்தவும் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. வாழைக்காயின் மிகப்பெரிய நன்மை அதன் நார்ச்சத்து. மலச்சிக்கலை நீக்கி குடல் செயல்பாட்டை சீராக வைத்திருக்க உதவுகிறது. உணவு செரிமானத்தை எளிதாக்கிறது. இதில் உள்ள Resistant Starch குடலில் உள்ள நல்ல பாக்டீரியா அதிகரித்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வாழைக்காய் நீண்ட நேரம் சக்தியை அளிக்கும் ஒரு நல்ல எனர்ஜி தரும் உணவாகும். இரத்த சர்க்கரை திடீர் உயர்வை தடுக்கிறது. நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது பாதுகாப்பாக பயன்படுத்தலாம். இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. Vitamin B6 மூளை செயல்பாட்டை மேம்படுத்தி மனநிலை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுகிறது. ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் வளர உதவி செய்கின்றன. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு வாழைக்காய் ஒரு சிறந்த தேர்வாகும். சமையலில் வாழைக்காய் பொரியல், குழம்பு, வறுவல், சிப்ஸ், கட்லட் போன்ற பல வகைகளில் பயன்படுத்தி வாழைக்காயை சேர்த்து கொள்ளலாம். வாழைக்காய் தினசரி உணவில் சேர்த்தால் ஜீரணம், இதய ஆரோக்கியம், உடல் சக்தி அனைத்தையும் மேம்படுத்த முடியும். கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். 100 கிராம் கலோரிஸில் 122 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் 31 கிராம் இருக்குது. டயட்ரி ஃபைபர் 2.3 கிராம் இருக்குது. புரோட்டீன் 1.3 கிராம் இருக்குது. ஃபேட் 0.3 கிராம் இருக்குது. பொட்டாசியம் 499 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் சி 18 மில்லிகிராம் இருக்குது. Vitamin B6 0.4 milligram இருக்குது. மெக்னீஷியம் 32 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 3 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.6 மில்லிகிராம் இருக்குது. Resistant starch 10 to 15% இருக்குது. இந்த வாழைக்காயை உணவில் சேர்த்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.